இந்த வாரம் ரிலீஸ் ஆகியிருக்கிற டிஎன்ஏ, குபேரா இந்த ரெண்டு படங்களில் எந்த படங்கள் நல்லா இருக்குது, எந்த படம் இந்த வாரம் ஹிட் ஆகும், எந்த படம் கலெக்ஷன் அதிகமாக பண்ணும்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குபேரா, சேகர் கம்முலா டைரக்ஷனில் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. படம் பார்க்க ஓகேவாக தான் இருக்குது. படத்தில் லென்த் இஷ்யூ அதிகமாகவே இருக்குது. ஆனால் தனுஷ் பெர்ஃபார்மன்ஸில் வேற லெவல் பண்ணிட்டாரு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் படத்துக்கு ஆவரேஜான ஓப்பனிங்கும் தெலுங்கு சினிமாலேயும் ஓவர்சீஸ்லேயும் படத்துக்கு சூப்பரான ஓப்பனிங் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழில் இந்த படம் ஹிட் ஆகுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் தெலுங்குலேயும் ஓவர்சீஸ்லேயும் கண்டிப்பாக இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான் ஆக போகுது. அடுத்ததாக டிஎன்ஏ, இந்த படத்தில் அதர்வா மற்றும் நிமிஷா விஜயன் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. படம் பார்த்த எல்லாருமே பயங்கரமான பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரேசியாக இருக்கான். அதர்வா மற்றும் நிமிஷா விஜயன் ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்களாம். படம் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் த்ரில் எலமெண்ட்ஸ்லாம் நல்லாவே ஒர்க் ஆகியிருக்கு. அதர்வாக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு பயங்கரமான கம்பேக் மூவின்னு சொல்கிறாங்க. கண்டென்ட் வைஸாகவும் அதே சமயம் மவுத் ஆஃப் வேர்டு வைஸாகவும் டிஎன்ஏ படத்துக்கு பயங்கரமான பாசிட்டிவ் இருக்குது. அப்கமிங் டேஸில் டிஎன்ஏ படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆக போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். குபேரா படத்துக்கும் நல்ல ஓப்பனிங் இருக்குது. டிஎன்ஏ படத்துக்கும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு படங்களையும் ஹிட்டு தான் ஆக போகுது.